Visakha Nakshatra. Visakha நட்சத்திரத்தின் மாயக்கதை. ஒரு தருணம் வருகிறது, வழி இரண்டாக பிரிகிறது. ஒன்று சுலபமானது, மற்றொன்று மிக அர்த்தமுள்ளது. அந்த தருணமே Visakha. இந்திரன் தேவர்களின் அரசன் மற்றும் அக்னி நெருப்பின் தெய்வம் ஆகியோரிடமிருந்து பிறந்தது Visakha. இது இரட்டைய சக்தியின் நட்சத்திரம். விருப்பம் விழிப்பாக மாறும் இடம், ஆசை தவமாக மாறும் நேரம், அதுவே Visakha. இது ஒருபோதும் சமாதானமாக இருப்பதில்லை. இது தீவிரமாக விரும்பும் உண்மையையும் வெற்றியையும் ஒளியையும். இந்திரன் இதற்கு தைரியத்தை அளிக்கிறார். அக்னி இதற்கு தீவிரமான இச்சையை கொடுக்கிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்து பாதையில் தடைகளை வெல்லும் உள்தீயை உருவாக்குகிறார்கள். ஞானிகள் கேட்டனர், நீ எப்போதும் இரண்டுக்கும் நடுவில், நீ யாரை தேர்வு செய்வாய்? Visakha பதிலளிக்கிறது, நான் ஒளியையும் இருளையும் தேர்வு செய்யவில்லை, இரண்டையும் எரித்து என் ஆத்மா தீயாக மாறும் வரை பயணிக்கிறேன். இவ்வாறு Visakha ஆனது வெற்றி, மாற்றம் மற்றும் ஆன்மீக பசியின் நட்சத்திரமாக உயர்ந்தது. உண்மையான வளர்ச்சி என்பது தொடர்பற்ற முடிவுகளால் அல்ல, உணர்ச்சிகரமான தீவிரத்தால் ஏற்படுகிறது என்பதை நினைவூட்டும் ஒளிக்கதிர். Visakha நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம் வளைவான வாயில் அல்லது அலங்கரித்த கதவை, மாற்றமும் வெற்றியும். தெய்வங்கள் இந்திரன் மற்றும் அக்னி, சக்தி மற்றும் சுத்தி, ஆட்சி கிரகம் குரு, ஞானம், விரிவடைதல், வாழ்க்கை நோக்கம். தோற்றங்கள் இரட்டைத்தன்மை, ஆசை, தீவிரம், வெற்றி, உள்மாற்றம். குணம் ராட்சச, தீவிரமான, ஊக்கமிக்க, சவால் செய்யும். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.